ஃப்ரெண்ட்ஸ், என் தம்பி ஹொசூர்லேருந்து வந்திருந்தாங்க ஃபேமிலியோட ஒரு வேலையாக. அப்படியே என்னையும் மீட் பண்ண வந்திருந்தாங்க. அன்றைக்கி சூரசம்ஹாரம்ன்றதுனால கபாலீஸ்வர் கோவில் கூட்டிகிட்டு போயிருந்தேன். ஏன்னா எங்கள் அம்மா கோவிலுக்கு போகணுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரின்னு போய் அங்கே சாமியை தரிசனம் பண்ணிக்கிட்டு அப்படியே அங்கே என் தம்பிக்கு கோபுர தரிசனமும் காமிச்சேன். ஏன்னா இந்த வடமேற்கு மூலையிலேருந்து கோவிலில் பார்த்தா 5 கோபுரமும் தெரியும். சாமியெல்லாம் பார்த்தாங்க. அதுக்கப்புறம் எங்கள் குட்டி பாருங்கள், பூனையை விடாமல் சுற்றிக்கிட்டு இருக்கா. இவ இங்கே தான் பூனையை விடலைன்னா பீச்சுக்கு கூட்டிகிட்டு போனால் அங்கேயும் நண்டை விடலை, அது பின்னாடியே சுற்றிக்கிட்டு இருக்கா.
எங்கடி? ஏ ஆமாடி,
கடிச்சிட்டு போகுது கௌதம், கடிச்சிட்டு போகுது. நைட் டைம் தண்ணிக்கிட்ட வேண்டான்னு சொன்னாலும் பசங்க கேட்கல. தண்ணியில் விளையாடியே ஆகணும் அத்தைன்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு தண்ணிக்கிட்டேயும் கொஞ்சம் நேரம் போய் விளையாடினோம். எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்தது. ஏன்னா இது வரைக்கும் நான் நைட் டயத்தில் இது மாதிரி தண்ணிக்கிட்ட வந்ததில்லை. பசங்க விளையாடின களைப்பில் பசி வந்துருச்சு அவங்களுக்கு. அவங்களுக்கு பிடிச்ச சோளம் வாங்கி கொடுத்துட்டு சாப்பிட்டு ஹாப்பி ஆகிட்டாங்க. அப்படியே முடிஞ்சதுக்கு வீட்டுக்கு வந்துட்டோம்.
டேஸ்டியாக இருக்கு.